மத்திய கிழக்கு நாடொன்றில் வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரியும் தாய். இலங்கையில் 6 வயது மகளுக்கு கழிவறை திரவத்தை படுக்க கொடுத்த தந்தை. மத்திய கிழக்கு நாட்டிலிருக்கும் தாயை மிரட்டல் செய்த தந்தை தொடர்பான விசேட செய்தி ஒன்றை பார்ப்போம். சமீப காலமாக வெளிநாடுகளிலிருந்து பெண்கள் பணம் அனுப்புவதனால் அவர்களின் பிள்ளைகள் தந்தையினால் தாக்கப்படும் சம்பவங்கள் இலங்கையில் அதிகரித்திருப்பதாக போலீஸ் நிலையங்களில் அதிக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக போலீஸ் பேச்சாளர் கருத்து வெளியிட்டுள்ளார். குறிப்பாக பெற்றோர்களால் பாதுகாக்கப்பட வேண்டிய சிறுவர்களே இவ்வாறு நிலைக்கு ஆளாக வேண்டிய நிலையில் இருக்கின்றனர். இது ஒரு பெரிய கவலைக்குரிய விடயங்களில் ஒன்று. இன்றைய தினம் அம்பாந்தோட்டை பகுதியில் தந்தை ஒருவர் தனது 6 வயது மகளுக்கு கழிவறை சுத்தம் செய்யும் திரவத்தை பருக்க கொடுத்த சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஏற்படுத்தியிருக்கிறது. வெளிநாட்டில் இருக்கும் சந்தேக நபரின் மனைவி பணம் அனுப்பாத காரணத்தினால் கோபமடைந்த கணவன் மனைவி குடும்ப உறுப்பினர்களை பயமுறுத்துவதற்காக இவ்வாறு செய்திருப்பதாக போலீஸ் பேச்சாளர் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டிருக்கிறார். குறித்த சந்தேக நபர் கங்கம பிரதேசத்தில் வசிக்கும் கூலி தொழிலாளி என்று இனங்காணப்பட்டுள்ளார். போலீஸ் அவசர அழைப்பு பிரிவு 119க்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பின் பிரகாரம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். சந்தேக நபர் கைது செய்யப்படும் வேளை அதீத மதுபோதையில் இருந்திருக்கிறார். கழிவறை சுத்தம் செய்யும் திரவத்தை பருகிய சிறுமி தற்பொழுது அம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையின் மேலதிக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்கும் பணம் மீதான காதல் அதிகரித்துவிட்டது. இதனால் சொந்த பிள்ளைகள் மீதான காதல் குறைந்து செல்கின்றது. இதற்கு ஒரு காரணம் இலங்கையின் பொருளாதார நிலைமை என்றே சொல்லலாம். கடந்த 4 ஆண்டுகளில் இலங்கையில் ஏற்பட்ட விலை அதிகரிப்புகள் ஒவ்வொரு தனி குடும்பத்தையும் வெகுவாக பாதித்திருக்கின்றன. இதனால் பல குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் குடும்ப வறுமை காரணமாக வெளிநாடுகளுக்கு பணிப்பெண்களாக சென்றனர். இதனால் அவர்களின் பிள்ளைகள் தந்தையாரின் பாதுகாப்பின் கீழ் இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஒரு குழந்தையின் தாய் அரவணைப்பு எந்தளவு முக்கியம் என்பது இவ்வாறான சம்பவங்கள் எமக்கு இலக்குவாக உணர்த்திவிட்டு செல்கின்றன. ஊவா பரணகம பகுதியில் இவ்வாறான சம்பவம் அண்மையில் இடம்பெற்றிருந்தது. தனது 4 வயது மகனை கொடூரமாக தாக்கிய தந்தை அதை காணொலியாக பதிவு செய்து மத்திய கிழக்கில் இருக்கும் தாய்க்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். இந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. 2 மாதங்களுக்கு முன்னர் வெளிநாடு சென்றதாகவும் கணவனுக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தாத காரணத்தினால் குழந்தை அடிக்கும் காட்சிய வீடியோ பதிவுகள் இமோ செயலியின் மூலம் மனைவிக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். இதையும் போலீசார் கண்டறிந்து அவரையும் வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு உட்படுத்தி வருகின்றனர். மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கும் தாய்மார்கள் பணம் அனுப்பாத காரணத்தினால் இந்த துயர சம்பவங்கள் சிறுவர்கள் பிள்ளைகள் எதிர்நோக்குகின்ற துர்ப்பாக்கிய நிலைமைகள் காணப்படுகின்றன. இவர்களை கண்காணிக்கும் பொறுப்பு யாரிடம் இருக்கின்றது என்றே புரியவில்லை.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகமும் போலீசாரும் இது தொடர்பான செய்திகளை சேகரித்து வருவதாகவும் அறிய முடிகின்றது. அண்மை நாட்களாக அனைத்து போலீஸ் நிலையங்களிலும் இந்த முறைப்பாடுகள் அதிகரித்து வருவதனால் இதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறுகின்றன.